பணவரவு நல்லா வரணும்னா இந்த மூலையை நம்ம கரெக்டாக வச்சுருக்கணும்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
சிவனால் உருவாக்கப்பட்டவர் தான் வாஸ்து பகவான். சிவனின் வேர்வை துளியிலிருந்து வந்தவர் தான் வாஸ்து பகவான். நம்ம வீட்டை 360 டிகிரியில் ரொட்டேட் பண்ணுறாரு அவர் தான். இப்போ நம்ம ஒரு சின்ன இடம் வாங்கினாலும் பெரிய இடம் வாங்கினாலும் 360 டிகிரி ரொட்டேட் ஆகணும். ஆனால் மட்டும்தான் அது சரியான வாஸ்து அங்கே இருக்குதுன்னு ஒரு கணக்கு. வாஸ்து கொள்கை பின்பற்றினால் மட்டும்தான் நம்ம தொழிலை சரிவர செய்ய முடியும். வாஸ்துப்படி வீடு இருக்கும் பட்சத்தில் தான் நம்ம குறைந்த இன்வெஸ்டில் நிறைந்த வருமானம் சம்பாதிக்க முடியும். இந்த ஈசான்ய மூலை எப்பவுமே திறந்த மூலையாக இருக்கணும். அதை அடைத்த ரூம்பாக பண்ணி வச்சிருவாங்க. இந்த மாதிரியெல்லாம் தப்பு பண்ணும்போது பண வரவு நன்றாக வராது. அப்போ அங்கே வடக்கு பார்த்து ஒரு ஜன்னலும் கிழக்கு பார்த்து ஒரு ஜன்னலும் வச்சா அந்த வீட்டில் மிக அபரிவிதமான பண வரவை காணலாம். நம்ம சூரிய நமஸ்காரம் பண்ணுறோமோ இல்லையோ, நம்ம வீடு காலையில் எழுந்திரிச்சு சூரிய நமஸ்காரம் பண்ணுது. அந்த சூரிய நமஸ்காரம் பண்ணி அந்த வீட்டில் உயிரோட்டம் இருக்கங்காட்டி தான் நம்ம அந்த வீட்டில் சுகமாக வாழ முடியுது. ஜோதிடம் வந்து நவகிரகத்தால் ஆனது, வாஸ்து வந்து பஞ்சபூதத்தால் ஆனது. ஈஸ்ட் சைடும் நார்த்து சைடும் வந்து வளர்ந்த மரங்கள், நம்ம வீட்டுக்கு மேலே காம்பவுண்டுக்கு மேலே வளர்ந்த மரங்கள் வைக்கக்கூடாது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
aanmeega glitz நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா மகாகுரு ஸ்ரீ பத்ம மகாலிங்கம் அவங்க கிட்ட வாஸ்துவை பற்றின தெளிவான விளக்கத்தை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
ஸோ எல்லாருமே ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு முன்னாடி வாஸ்து பார்ப்பாங்க, என்னென்ன விஷயம் எப்படி பண்ணணும். ஸோ இங்கே ஒரு வீடு கட்டுறதுனா எடுத்தாலே வச்சு வாஸ்து தான். வாஸ்துப்படி அடுப்படி இங்கே இருக்கலாமா, பாத்ரூம் இங்கே இருக்கலாமா, ஸோ படுக்கிற இடம் அந்த ஹால் எங்கே இருக்கணும், நிறையா விஷயங்கள் வாஸ்துவை பற்றி. ஒரு செடி வைக்கிறது கூட வாஸ்துவை பற்றி தான் செய்வாங்க. ஸோ ஒரு மனிதனுக்கு வாஸ்துனா என்ன, ஒரு மனிதனுக்கு அது எப்படி செழிப்பை தருது, அதை தெளிவாக சொல்லுங்கள்.
தாய் தந்தை குருவிற்கு வணக்கம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவா மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இப்போ கண்டிப்பாக நம்ம வாழ்கிற வீடு தான் வாஸ்து, புரியுதுங்களா? அந்த வாஸ்துப்படி வீடு இருக்கணும் கண்டிப்பாக. முதல்ல வாஸ்துனா என்னன்னு கேட்டீங்க, அதுக்கு முதல்ல ஒரு பெரிய கதை தான், ஒரு ரத்தன சுருக்கமாக்கி ஒரு 2 வரியில் சொல்கிறேன் நான். இப்போ சிவனால் உருவாக்கப்பட்டவர் தான் வாஸ்து பகவான், புரியுதுங்களா? சிவனின் வேர்வை துளியிலிருந்து வந்தவர் தான் வாஸ்து பகவான். அவர் வந்து வந்த வேகத்தில் எல்லாம் தாறுமாறாக அதையும் இதையும் பண்ணுவாங்க ஒரு ஆர்வ கோளாறுல. அதனால் 64 தேவதர்களை வர சொல்லி அவர் மேலே படுக்க வச்சு அவரை பூமி பார்த்து படுத்து அந்த பூமியில் அவர் ஐக்கியமானதுனால தேவர்கள் எல்லாம் மேலே உட்காந்ததுனால அந்த பூதத்துக்கு பேர் வாஸ்து தேவன் பேர். ஏன்னா தேவர்கள் 64 தேவர்கள் அவர் மேலே உட்காந்தனால அவர் தேவனாக மாறிட்டார். இவரை உருவாக்குனது யாருன்னு கேட்டால் நம்ம சிவபெருமான் தான். நம்ம சிவபெருமான் கிட்ட நம்ம என்ன வேணால் கேட்கலாம். அந்த வகையில் இந்த வாஸ்து குறைகளையும் கேட்கலாம். இப்போ வாஸ்துனா அதுதான் வாஸ்து பகவான். வாஸ்துனா யாருன்னா அவர் தான். அந்த அவரால் உருவாக்கப்பட்ட பூதம் தேவனாக மாறி வாஸ்து தேவனாக உருவாகி நம்ம வீட்டை 360 டிகிரியில் ரொட்டேட் பண்ணுறாரு அவர் தான். இப்போ நம்ம ஒரு சின்ன இடம் வாங்கினாலும் பெரிய இடம் வாங்கினாலும் 360 டிகிரி ரொட்டேட் ஆகணும். ஆனால் மட்டும்தான் அது சரியான வாஸ்து அங்கே இருக்குதுன்னு ஒரு கணக்கு.
ஓஹோ.
அப்போ அந்த வீட்டில் வந்து 360 டிகிரி அப்படின்னா 4 மூலைகளும் கரெக்டாக இருக்கணும், பிரம்மஸ்தானம் கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் அந்த வீடு வந்து கரெக்டாக ரொட்டேட் ஆகி வாஸ்துப்படி இருக்குது. அந்த வாஸ்துப்படி இருக்கும் பட்சத்தில் தான் எல்லா விதமான சுகங்களும், புரியுதுங்களா? படிப்புனா படிப்பு, வேலைனா வேலை, தொழில்னா தொழில், ஆரோக்கியம்னா ஆரோக்கியம், எல்லா விதமான சுகங்களும் அதில் வந்தடையும். அதில் நிறைய வெரைட்டி இருக்குது. இந்த மூலைக்கு என்ன பண்ணலாம், அந்த மூலைக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற வெரைட்டி 4 மூலைகளை பற்றி விரிவாகவும் சொல்லலாம்.
கண்டிப்பா சார், அது எப்படி ஒரு மனிதனுக்கு செழிப்பை தரும்?
கண்டிப்பாக எப்படி செழிப்பு தரும்னா, முதல்ல வந்து எந்த மனை வாங்கினாலும் மனை வாங்குவதற்கு முன்னாடி நம்ம நேயர்களாகட்டும், நானாகட்டும், நீங்களாகட்டும் கண்டிப்பாக ஒரு ஆலோசகரை, வாஸ்து ஆலோசகரை கூப்பிட்டு காட்டி இந்த மனை வாங்கலாமான்னு கேட்கணும். வாங்குறதுக்கு அவங்க சொல்லி சரி சொன்னதுக்கப்புறம் தான் நீங்கள் வாங்கணும். வாங்கினதுக்கப்புறம் கழிக்கும் போது இடம் கழிபற்றும், நிறைய இடம். அப்போ ஒரு மனை வாங்கினோம்னா 90 டிகிரி வைக்கணும். நேரான கோடு தான் 90 டிகிரி. 90 டிகிரினா என்ன என்ன நிறைய பேருக்கு பதில் சொல்ல வேண்டியதாகி போச்சு. சாய்வான கோடு 90 டிகிரி கிடையாது, குறுகிய கோடு 90 டிகிரி கிடையாது, நேரான கோடு தான் 90 டிகிரி. அப்போ 4 மூலையிலும் தென்மேற்கு மூலையில் 90 டிகிரி வைக்கணும், வடமேற்கு மூலையில் 90 டிகிரி வைக்கணும், அதே மாதிரி ஈசான்ய மூலையில் 90 டிகிரி வைக்கணும், அதே மாதிரி அக்னி மூலையில் 90 டிகிரி வைக்கணும். வைக்கும் பொழுது சமமாக விழுகும் அல்லது செவ்வகமாக விழுகும்.
ஓ,
சதுரமான மனை அல்லது செவ்வகமான மனை தான் வாழ்க்கையின் உச்சத்தை கொண்டு போகும். இதில் எந்த கிராஸ், எந்த பக்கம் கிராஸாக இருந்தாலும் கண்டிப்பாக கழிக்கணும். அதை கழிச்சிட்டு வெட்டுப்பட்டு விட்டுட்டு நேர் பண்ணணும். நேர் பண்ணுவதுக்கு பேர் தான் 90 டிகிரி.
ஸோ வாஸ்து கொள்கைகளை பின்பற்றுறதுனால வாழ்க்கையில என்ன மாதிரியான முன்னேற்றங்கள்லாம் வருதுன்னு கொஞ்சம் மக்களுக்கு தெரியும்.
கண்டிப்பாக வாஸ்து கொள்கை பின்பற்றினால் மட்டும்தான் நம்ம தொழிலை சரிவர செய்ய முடியும். எப்படின்னா தொழிலுக்குன்னு ஒரு இடம், அதில் புரியுதுங்களா? வடமேற்கு மூலை தொழில், ஈசான்ய மூலையும் தொழில். ஈசான்ய மூலையிலிருந்து வர்ற உச்சப்பகுதி அதுக்கு பேர். அதிலிருந்து வர்ற காஸ்மிக் எனர்ஜி எல்லாம் தென்மேற்கு மூலைக்கு போகும். அப்போ இது கரெக்டாக இருந்துச்சுன்னா, ஈசான்ய மூலை கரெக்டாக இருந்து அங்கிருந்து வரக்கூடிய மின்காந்த அலைகள் அப்படியே தென்மேற்கு மூலையில் போய் டெபாசிட் ஆகும். புரியுதுங்களா? ஈசான்யத்திலேருந்து வந்து டெபாசிட் ஆகும்போது அந்த வீட்டில் நம்மளுடைய தொழில் செய்யும்போது நம்மளுடைய எண்ணம் போல் அந்த தொழிலை சரிவர செய்ய முடியும். எப்படி செய்ய முடியும்னா, குறைஞ்ச அமௌண்ட் போட்டு இன்வெஸ்ட் பண்ணாலும் நிறைந்த லாபம் பெறலாம். காரணம் என்ன? கரெக்டாக வாஸ்துப்படி வீடு இருக்குது. வாஸ்துப்படி வீடு இருக்கும் பட்சத்தில் தான் நம்ம குறைந்த இன்வெஸ்டில் நிறைந்த வருமானம் சம்பாதிக்க முடியும். கண்டிப்பாக வாஸ்து இல்லாத வீட்டில் குடியிருந்தால் நிறைய இன்வெஸ்ட் பண்ணினாலும் குறைந்த லாபம் தான் பெற முடியும். இதுதான் அந்த இடத்துல தொழிலை கட்டி அமைக்கிறது எப்படி அப்படிங்கிறது உண்டான வழிமுறைகள்.
ஒரு வீட்டு வாஸ்து அமைப்பினால வந்துட்டு குடும்பத்துலேயும் சரி, பண வரவு செலவு அதில் வந்துட்டு சில பாதிப்புகள் ஏற்படும். அது எப்படி உண்டாகுது?
இதுக்கு மெயினாக பார்க்க வேண்டியது நம்ம என்னென்னா, கண்டிப்பாக வந்து பண வரவை தடுக்கிற ஸ்தானம் எதுன்னு கேட்டிங்கன்னா ஈசான்ய மூலை தான். அந்த ஈசான்ய மூலையில் யாரெல்லாம் பாருங்களேன், நாங்கள் ஒரு இது வரைக்கும் எங்களுடைய 25 வருட காலத்தில் ஒரு 2000 வீடுக்கு மேலே போய் பார்த்துருக்குறோம். அதில் அதிகபட்சமான வீடு ஒரு 200 250 வீட்டில் தான் இந்த ஈசான்ய மூலையில் தப்பு பண்ணி வச்சுருக்காங்க. தப்பு என்ன பண்ணி வச்சுருக்காங்கன்னா, அங்கே சமையலறை வச்சுருவாங்க, இல்லாட்டி மாடிப்படி வச்சுருவாங்க, இல்லாட்டி செப்டிக் டேங்க் போட்டுருவாங்க, இல்லாட்டி ஒரு ரூம்பா மறைச்சு அதை வந்து அடைச்ச மறை, அதாவது அந்த அந்த ஈசான்ய மூலை எப்பவுமே திறந்த மூலையாக இருக்கணும், அதை அடைத்த ரூம்பாக பண்ணி வச்சுருவாங்க. இந்த மாதிரியெல்லாம் தப்பு பண்ணும்போது பண வரவு நன்றாக வராது.
அதாவது அந்த பணவரவு நன்றாக வராது. அதாவது பணவரவு நல்லா வரணும்னா இந்த மூலையை நம்ம கரெக்டாக வச்சுருக்கணும். எந்த மூலையை? ஈசானிய மூலையை. எப்படின்னா அதாவது வாசல் பக்கம் அங்கே வைக்கிற மாதிரி அந்த இடத்துல உச்சவாசலும் வரும். கிழக்கு வச்சாலும் உச்சவாசல் வரும், வடக்கு வச்சாலும் உச்சவாசல் வரும். அப்போ அங்கே வடக்கு பார்த்து ஒரு ஜன்னலும் கிழக்கு பார்த்து ஒரு ஜன்னலும் வச்சா அந்த வீட்டில் மிக அபரிவிதமான பண வரவை காணலாம். கண்டிப்பாக இது எங்களுடைய சர்வீஸ்லேயே நாங்களே நிறைய வாடிக்கையாளர்கள் சொல்லி சரி செஞ்சு கொடுத்துருக்குறோம்.
ஓகே, இப்போ அது தவறா வச்சிருக்கவங்களுக்கு பண வரவு இருக்காது, குடும்பத்திலும் நிம்மதி இருக்காதுன்னு.
கண்டிப்பாக குடும்பத்தில் குடும்ப பிரச்சனை வரும், கணவன் மனைவி பிரச்சனை வரும், ஆரோக்கிய தொந்தரவு வரும், குழந்தைகள் படிக்காமல் போயிடும். அந்த மூளை தப்பாகி அந்த இடத்துல தப்பான, அதான் சமையல் அறை வச்சுருந்தாலும் மாடிப்படி வச்சுருந்தாலும் செப்டிக் டேங்க் வச்சுருந்தாலும் இந்த மாதிரி இதெல்லாம் வச்சுருந்தா கண்டிப்பாக குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனை வரும். அப்புறம் ஆரோக்கிய குறைபாடு வரும். படிக்கிற குழந்தைங்க படிக்காது. ஏன்னா அந்த மூளை அடைஞ்சிருக்கல. படிப்புக்குண்டான குழந்தைகள் படிப்புக்குண்டான மூளையே ஈசானிய மூளை தான். அது அடைச்சிருக்கும் பட்சத்தில் சரிவர படிக்காது. மேற்படிப்புக்கு போகலான்னு நினைக்கிற குழந்தைகளும் மேற்படிப்புக்கு போக முடியாது. அந்த இடம் தப்பாக இருந்தால், ரைட்டாக இருந்தால் மிக அபரிமிதமான செல்வாக்கு இருக்குது அந்த வீட்டில்.
ஓகே, ஒருவேளை சில பேர் வந்து வீடு கட்டுறவங்க இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க, பார்க்காம கட்டியிருப்பாங்க. ஸோ அவங்க பிளான் பண்ணி இது இங்கே வரட்டும் அது இங்கே வரட்டும்னு சொல்லி மாற்றி கட்டியிருப்பாங்க. இதை கண்டுபிடிக்க தெரியாது, எது ஈசானி மூலை அப்படிங்கிறத கண்டுபிடிக்க தெரியாது. அப்படி கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறவங்க யாருக்கிட்ட போய் பார்க்கணும்?
கண்டிப்பாக அதாவது வந்து அதுக்கு தான் நாங்கள் என்ன பண்ணுறோம்னா இந்த மாதிரி காம்பஸ் கொண்டு போவோம் சைட்டுக்கு. காம்பஸ் கொண்டு போய் 90 டிகிரி காமிச்சு அவங்கக்கிட்ட, அதாவது நம்மளுடைய மனை எந்த, அதாவது நம்மளுடைய மனை எந்த சைடில் திரும்பி இருக்குது அப்படின்னு காட்டுறதான் இந்த காம்பஸ். இது வந்து ரொம்ப காலமாக இந்த காம்பஸ் வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்குறோம். அப்புறம் அவங்களுடைய ஜாதகத்தை இதோட இணைப்போம். ஜாதகத்தை எப்படி இணைப்போம்னா, அவங்களுடைய ஜாதகத்தில் புதனுன்னா யார்? ஈசான்ய மூலை. குருனா யார்? நேர் வடக்கு. அவங்களுடைய ஜாதகத்தில் எந்த கிரகம் கெட்டிருக்குதோ அந்த இடம் அந்த இடத்துல கெட்டிருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா வீடு தான் நம்மளை நிர்ணயிக்குது, நம்ம வீட்டை நிர்ணயிக்கல. இந்த மாதிரியான வீட்டில் போய் நீ குடியிருக்கணும் அப்படிங்கிறத வந்து பிரபஞ்சம் நம்மளை நிர்ணயிக்கிறது வந்து வீடு தான். நம்ம சூரிய நமஸ்காரம் பண்ணுறோமோ இல்லையோ, நம்ம வீடு காலையில் எழுந்திரிச்சு சூரிய நமஸ்காரம் பண்ணுது. அந்த சூரிய நமஸ்காரம் பண்ணி அந்த வீட்டில் உயிரோட்டம் இருக்கங்காட்டி தான் நம்ம அந்த வீட்டில் சுகமாக வாழ முடியுது.
வாஸ்து தேவையை அடையாளப்படுத்துவதற்கான முக்கிய அம்சங்கள் என்ன?
கண்டிப்பாக வாஸ்து தேவைன்னா நிறைய பேருக்கு வாஸ்துன்னா என்னென்னு தெரியாது. நம்ம வசிக்கிற வீடு தான் வஸ்து, நம்ம வசிக்கிற வீடு தான் வஸ்து. அது கால் கொடுத்தனால வாஸ்து. இப்போ மனையடி ஜோசியம் அப்படின்னாலே அதில் வாஸ்து அடங்கிடும், புரியுதுங்களா? ஜோதிடம் வாஸ்து ரெண்டு பின்னி பிணையப்பட்டது. ஜோதிடம் வந்து நவகிரகத்தால் ஆனது, வாஸ்து வந்து பஞ்சபூதத்தால் ஆனது. இந்த அமைப்பு நீங்கள் கேட்குறீங்க பாருங்களேன், அந்த பஞ்சபூதம் தான். 4 மூலையிலும் 4 பஞ்சபூதம், நடுவில் ஒரு பஞ்சபூதம். அந்த மாதிரி பஞ்சபூதங்களை உள்ளடக்கி தான் வாஸ்து. அப்போ அந்த அக்னி தத்துவத்தில் அக்னியும் நெருப்பு தத்துவத்தில் நெருப்பும், அக்னி நெருப்பு ரெண்டு ஒன்று தான். நெருப்பு தத்துவத்தில் நெருப்பு தத்துவம்னா அக்னி, அந்த இடத்துல அடுப்பு சமையற்கட்டு இருக்கணும் கண்டிப்பாக. வாயு மூலையில் ஒரு குழந்தைகளோட பெட்ரூம் இருக்கணும், அது வந்து வாயு தத்துவம், சரிங்களா? தென்மேற்கு மூலை அதாவது நிதிஸ்தானம் அது, புரியுதுங்களா? மண் தத்துவங்க. நிதிஸ்தானம்னா நம்மளுடைய வருமானமெல்லாம் அங்கே சேமிப்பிக்கிற இடம். அப்போ ஈசான்யம் மூலம் நீர் தத்துவம். இது நம்ம வீட்டை சுற்றி இருக்கிற இடமெல்லாம் வந்து ஆகாய தத்துவம். இந்த 5 பஞ்சபூதங்களும் கரெக்டாக இருக்கணும். எப்படி இருக்கணும்னா எந்த மூலையும் கட்டாகக்கூடாது. 4 மூலைகளும் 90 டிகிரியில் இருந்தால் அந்த அமைப்பு சரியான அமைப்பு. அதுக்கு பேர் தான் வாஸ்து.
வீட்டுக்குள்ள இருக்கிற இடத்துல, வீட்டில் உள்ள இடத்துல வந்துட்டு எந்த அமைப்புல வந்து வாஸ்து சிறந்திருக்கணும்?
கண்டிப்பாக அருமையான கேள்வி. இது நிறைய பேருக்கு தெரியறதே இல்லை. இப்போ நாங்களே போய் வாஸ்து பார்க்க போகும்போது ஒரு சில வீட்டில் இந்த இடத்துல ஏன் இப்படி பண்ணிருக்கீங்க, இது முக்கியமான இடம் அப்படின்னு பிரம்மஸ்தானத்தை முக்கியமான இடம், இந்த இடத்துல எதுக்கு ஒரு பில்லர் கட்டியிருக்கிறீங்க, ஒரு சுவர் வந்திருக்குது அப்படின்னு நாங்கள் கேட்டால், அப்படியா எங்களுக்கு தெரியவே தெரியாதே அப்படிம்பாங்க. அப்போ அந்த மாதிரி நிறைய இடங்களை நாங்கள் சரி பண்ணி கொடுத்துருக்குறோம். அப்போ அந்த இடத்துல வந்து அவங்க சுவரோ ஒரு ஷெல்ஃபோ ஏதாவது போட்டிருந்தாங்கன்னா முன்னாடி எக்ஸ்டெண்ட் பண்ணால் அந்த பிரம்மஸ்தானம் மாறும், சரிங்களா? அப்போ அந்த முன்னாடி எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கும்போது பிரம்மஸ்தானத்தை மாற்றுவோம், புரியுதுங்களா? நடு சென்டர் இப்போ 30க்கு 30 இருந்தால் ஒரு பெருக்கல் கட்டம் போட்டால் அந்த நடுவில் இருக்கிற பெருக்கல் இன்ட்டு வர இடம் பிரம்மஸ்தானம். அதில் முன்னாடி எக்ஸ்டெண்ட் பண்ணால் பிரம்மஸ்தானம் மாறுமா மாறாதா? அப்போ அதை மாற்றி கொடுப்போம். ஏன்னா அது கண்டிப்பாக வந்து இடிக்கவும் முடியாது. ஏன்னா அந்த இடத்துல ஒரு பெட்ரூமாக இருக்கலாம், இல்லை ஒரு செல்ஃபாக இருக்கலாம், இல்லை சாமி ரூமாக கூட இருக்கலாம். அதனால் அந்த இடத்த நம்ம இடிக்காமல் இதுக்கு முன்னாடி ஒரு 4 அடி எக்ஸ்டெண்ட் பண்ணிங்கன்னா பிரம்மஸ்தானம் மாறும். அப்போ இந்த இடம் ரொம்ப முக்கியம். இதை மாதிரியே ஈசானியமும் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஈசானியத்தில் வந்து நிறைய வீடு வெட்டுப்பட்டிருக்கும், புரியுதுங்களா? அந்த இடத்த கட் பண்ணி ரூம் கட்டிடுவாங்க, சீலிங் வரைக்கும் போட்டுருவாங்க. அதையும் சரிசமமாக எப்போவுமே வந்து சதுரம் செவ்வகமாக சீலிங்கும் போடணும், அது புரியுது இல்லைங்க? மேல் காங்கிரட்டு அதுவும் சதுர செவ்வகமாக போடணும், கீழேயும் சதுர செவ்வகமாகத்தான் இருக்கணும். எந்த இடத்தையும் கட் பண்ணாமல் இருந்தாலே அது கரெக்டான அமைப்பு, வீட்டின் அமைப்பு கரெக்டான அமைப்பு.
ஒரு வீட்டில் வந்துட்டு வீட்டு பக்கம் வந்துட்டு தோட்டம் அமைப்பாங்க. ஸோ அது அமைப்பு எப்படி இருக்கணும், அதில் எந்த மாதிரியான வாஸ்துவெல்லாம் பார்க்கணும்?
ஆமாம், நிறைய வீட்டுகளில் தோட்டத்தை இன்ட்ரெஸ்ட்டாக செய்வாங்க. எப்படின்னா செடிக்கு தண்ணி விடுறது, செடி வளர்க்குறது. இப்போ ஒரு 2 நாள் வெளியே போயிட்டாருங்க வர்றாங்கன்னு வைங்க, வந்து முதல்ல வீட்டை திறந்தது தோட்டத்தை தான் போய் பார்ப்பாங்க. நம்ம வச்ச செடி எப்படி இருக்குது, காஞ்சிருக்கா, வாடி இருக்கா அப்படின்னு ஃபஸ்ட்டு. இப்போ நான் நிறைய வீட்டுக்கு போய் பார்த்துருக்கனால எல்லோரும் அப்படி தான் சொல்லுவாங்க, நாங்கள் வந்தது வீட்டுக்குள்ளேயே வர மாட்டோம், ஃபஸ்ட்டு தோட்டத்தை தான் போய் பார்ப்போம், பக்கத்தில் வச்சிருக்க செடிகளை தான் பார்ப்போம் அப்படின்னு. கண்டிப்பாக எல்லா வீட்டுக்குமே வந்து கிழக்கு சைடும் வடக்கு சைடும் தோட்டமாக செடியாக வைக்கிறது நல்லது. எப்போவுமே கிழக்கு சைடும் சரி, அதாவது ஈஸ்ட் சைடும் நார்த்து சைடும் வந்து வளர்ந்த மரங்கள், நம்ம வீட்டுக்கு மேலே காம்பவுண்டுக்கு மேலே வளர்ந்த மரங்கள் வைக்கக்கூடாது.
ஓ,
வைக்கும் பொழுது அது என்ன ஆகும்னா, அந்த மரங்கள் வச்சா அந்த மரம் தான் வளரும், நம்மளை வளர விடாது அப்படிங்கிற பிரபஞ்ச ஐதீகம் இருக்குது அப்படின்னு எங்கள் தாத்தா சொல்லுவார், புரியுதுங்களா? இப்போ நான் வந்து ஒரு ஸ்தபதியோட பேத்தி, நான் 4வது வழிமுறை. எங்களுக்கு வந்து எங்கள் சர்க்கிள்லேயே 20-25 பேர் ஜோதிடர் ப்ளஸ் வாஸ்து ஆலோசகர் இருக்கிறாங்க. அதனால் அவங்களுடைய பாரம்பரிய வழியில் தான் நான் பாரம்பரிய வாஸ்து பார்த்துட்டு இருக்கிறேன். என்னுடைய அனுபவமே 30 வருஷம், ஒரு 25 வருஷமாக ஃபீல்டு ஒர்க் தான் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அதனால் நான் போய் சொல்லி அவங்க முன்னாடி வளர்த்துருக்கிற மரத்தை எடுத்தாங்கன்னா அவங்க வீட்டில் வாழ்க்கை நல்லாயிருக்கும்.
வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடாதுன்னு சொல்றீங்க.
முன்னாடி வளர்ந்த மரம் இருக்கவே கூடாது. அப்படியே ஏதாவது மரம் செடி வச்சிங்கன்னா அந்த காம்பவுண்ட் அளவுக்கு மட்டும்தான் வைக்கணும், புரியுதுங்களா? அதுவும் கிழக்கையும் வடக்கையும் தான் வைக்கணும். அப்படி வீட்டு வடக்கு பார்த்த வாசலுக்கும் கிழக்கு பார்த்த வாசலுக்கும் தெற்கையும் மேற்கையும் பின் சைடு வளர்ந்த மரம் வைக்கலாம். அதுவே தெற்கு பார்த்த வீடு மேற்கு பார்த்த வீடாக இருந்தால் அந்த சைடு மரங்கள் வைக்கக்கூடாது. எந்த சைடுமே மரங்கள் வைக்க முடியாமல் ஆயிரும். அந்த தெற்கு பார்த்த வீட்டுக்கும் மேற்கு பார்த்த வீட்டுக்கும், அதாவது வடக்கு பார்த்த வீட்டுக்கும் கிழக்கு பார்த்த வீட்டுக்கும் பின் சைடு வைக்கலாம், மேற்கையும் தெற்கையும் வைக்கலாம். இதில் ஒரு ஆப்ஷன் என்னென்னா, அந்த வீடுகளுக்கு மரமே எந்த சைடும் வைக்க முடியாது. வடக்கு கிழக்கு மரம் வைக்கலாம், பின் சைடு.
கண்டிப்பா. இப்ப சிலர் வீட்டில் பார்த்தா வந்துட்டு மரம் இருக்கும். மரம் இருக்கிற இடத்துல கிராமங்கள்லாம் பார்த்தா வீட்டை சுத்தி மரம் இருக்க தான் செய்யும். எழுந்த உடனே மரத்துக்கு முன்னாடி முளைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒருவேளை மரம் இருந்தா அதை கட் பண்ணி வீட்டு தேவையான அளவுல வச்சுக்கலாமா, இல்லை அந்த மரமே இருக்கக்கூடாது?
மரமே இருக்கக்கூடாது. பெரிய பெரிய மரம், வேப்ப மரம், மாமரம், இந்த மரமெல்லாம் பெரிய பெருசாக இருக்கும். வெளியே நொச்சி மரம், இந்த மரமெல்லாம் இருக்கும்போது கண்டிப்பாக நம்மளை வளர விடாது, மரம் தான் வளர்ந்துட்டு இருக்கும். ஒன்றும் இல்லை, இப்போ நாங்கள் பொள்ளாச்சி கிட்ட ஒரு வீட்டில் போய் பார்க்குறோம், பெரிய ஒரு வேப்ப மரம் வச்சுருக்காங்க. வேப்ப மரத்துக்கு அழகாக ஒரு துணியை கட்டி சாமி கும்பிட்டுருக்குறாங்க. கரெக்டாக வடக்கு வாசல் வீடு, வாசலுக்கு நேராக மரம். கண்டிப்பாக அந்த மரத்தை எடுத்திங்கன்னா தான் சரியாகணும். அவங்களுக்கு ரெண்டே பையன், மூத்த பையன் எங்கேயுமே போகிறதில்ல, நல்லா வேலைக்கு போகலான்ட்டு கம்பெனிலலாம் செலக்ட் ஆகிருக்கான், பிஇ முடிச்சுட்டு. அவர் வேலைக்கே போகலை. ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் போயிட்டு போகவே இல்லை. வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு லேப்டாப்பே நோண்டிட்டு இருக்கிறான். இந்த மரத்தை போய் நாங்கள் எடுத்து கொடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு கம்பெனிக்கு போய் வேலைக்கு போயின்னு இருக்காரு இப்போ. அப்படி அதாவது வந்து அந்த வீட்டினோட தலைமகனை கண்டிப்பாக பாதிக்கும். அவங்க வீட்டில் தலைமகனை தான் பாதிச்சிருந்தது. அதனால் வந்து வீட்டுக்கு முன்னாடி இதன் மூலமாக எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க, வீட்டுக்கு முன்னாடி வளர்ந்த மரங்கள் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. எந்த மெயின் டோராக இருந்தாலும் எந்த வாசலாக இருந்தாலும் வீட்டிற்கு முன்னாடி வளர்ந்த மரங்கள் இருக்கக்கூடாது. மரம்தான் வளரும், நம்ம குடும்பத்தை வளர விடாது அப்படிங்கிற ஒரு ஐதீகம்.
வாஸ்துப்படி வீட்டு வாசலோட அமைப்பும் கதவோட அமைப்பும் எப்படி இருக்கணும்? சில பேர் பார்த்தா வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் வச்சுப்பாங்க. எனக்கு இந்த டிசைன்ஸ் தான் பிடிக்குது, இந்த கடவுள் இருக்கணும், நான் வீட்டுக்குள்ள நுழையும் போது என்னோட இஷ்ட தெய்வத்தை பார்க்கணும், பிள்ளையார் இருக்கணும், பெருமாள் இருக்கணும், அந்த மாதிரி எல்லாம் வச்சுக்கிறாங்க. அந்த காலத்துல எல்லாம் பார்த்தா அப்படி இருக்காது. மரக்கதவு 2 கதவு இருக்கும், ஒரு 3-4 பூ போட்டிருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ வாஸ்துப்படி எப்படி இருக்கணும் அமைப்பு?
கண்டிப்பாக அதில் நிறைய இருக்குது. டிசைனில் வந்து இந்த டிசைன் தான் போடலாம், இந்த டிசைன் போடக்கூடாது அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் வந்து பூ ஃப்ளவர் வந்து மிக மிக பெஸ்ட்டு, புரியுதுங்களா? அது தாமரை, இந்த பூ, சாமந்தி பூ டைப்லாம் பூ போடுறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. மற்றபடி இந்த சாமிகளெல்லாம் வைக்கும்போது கதவை சாத்திட்டோம்னா வெளியே போயிட்டாங்க சாமி. ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்கிறேன் கேளுங்களேன். இப்போ திறந்திருக்கும் போது சாமி நம்மளை பார்த்த மாதிரி இருக்குது, நம்ம உட்காந்து பார்த்துட்டு இருக்கலாம். இப்போ நம்ம அந்த ரெண்டு டோரையும் சாத்திட்டோம்னா சாமி எங்கே போயிட்டாங்க?
வெளியே போயிட்டாங்க.
இது எவ்வளோ பெரிய தாத்பரியம் பாருங்க. நானும் ஒரு வீட்டுக்கு போய் சென்னையில் தான், இங்கே தான் பள்ளிக்கரணையில் ஒரு ஊரில் ஒரு இடத்துல போய் கதவு சாமி போட்டிருக்கீங்களே, இல்லை உங்களுக்கு புரிகிற மாதிரியே நான் சொல்கிறேன் அப்படின்னு எல்லாம் செய்கையாக செஞ்சு காமிச்சேன். அவங்க அது வரைக்கும் அவங்களுக்கு புரியல.
அப்புறம் என்ன பண்ணாங்க, கதவை கழட்டிட்டு கதவுக்கு சிங்கிள் டோர் போட்டிருந்தாங்க. அப்புறம் டபுள் டோராக மாற்றி அப்புறம் மாற்றினாங்க. மாற்றினதுக்கப்புறம் அவங்களுக்கு நல்லா இருக்கு. அவங்களுக்கு வந்து பொருளாதாரம் பாதிக்குதுன்னு கூப்பிட்டு கேட்டிருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு மெயின் டோர் தான் மாற்றினேன். அப்போ மெயின் டோர் வைக்கிறதுமே சில இடத்துல தான் வைக்கணும். ஒரு சைட்டில் வந்து 4 பக்கம் தான் உச்சம், 4 பக்கம் நீஷம். அந்த உச்சமான பகுதியில் தான் மெயின் டோர் வைக்கணும். நான் வடக்கு வாசல் தான் வச்சிருக்கிறேன் அப்படிம்பாங்க. போய் பார்த்தா என்ன பண்ணியிருப்பாங்க, வடக்கு சார்ந்த, அதாவது வடமேற்கு சார்ந்த வடக்கில் வாசல் வச்சுருப்பாங்க. தப்பு அது. கிழக்கு சார்ந்த வடக்கில், புரியுதுங்களா? கிழக்கு சார்ந்த வடக்குன்னா வடகிழக்கு, கிழக்கு சார்ந்த வடக்கில் வைக்கும்போது தான் அது உச்சப்பகுதி. வடக்கு சார்ந்த வடமேற்கில் வாசல் வச்சாங்கன்னா அது வந்து நீஷப்பகுதி. அப்போ அதில் தான் வம்பு வழக்கு, காதல் பயப்பட்டு குழந்தைங்க வெளியே போகிறது, படிக்காத குழந்தைகள் வேலை பார்க்க முடியாத, இதெல்லாம் பிரச்சனைன்னு வரும்போது அந்த பக்கம் வாசல் இருக்கும்.
வாசல் வழியே தான் வருது பிரச்சனைன்னு வரும்போது சொல்றீங்க.
கண்டிப்பாக அதில் எந்த சந்தேகமும் இல்லை. வாசல் வழியாக தான், மெயின் டோர் வழியாக தான் வருது.
சரி, ஓகே, வாசல் வழியே தான் வருது.
எங்கிருந்து வருது நமக்கு எல்லா விஷயமும்?
வாஸ்துப்படி முக்கியமாக வீட்டில் என்ன பார்ப்போம்? பெட்ரூம் எப்படி இருக்கணும், அடுப்படி எப்படி இருக்கணும், முக்கியமான அறைகள் எல்லாம் வந்துட்டு எப்படி இருக்கணும், வாஸ்துப்படி என்ன அமைப்பில் இருக்கணும்?
கண்டிப்பாக அருமையான கொஸ்டின். ஏன்னா எந்த அறைகளை எங்கே வைக்கலாம் அப்படின்னு வைக்கக்கூடாதுன்னு தெரியாமல் சிலர் வீடு கட்டிகிட்டு இருக்கிறாங்க. கட்டி முடிச்சுட்டு கீழே பல லட்சம், 40 லட்சம், 50 லட்சமெல்லாம் போட்டு வீட்டு கட்டிட்டு அப்புறம் எங்கே இது சரியில்லை அது சரியில்லைன்னு நிறையா கேள்விகள் வருது. நிறைய நாங்கள் போய் பார்த்துருக்கோம். சைட்டில் போய் பார்க்கும்போது பார்த்தா தென்மேற்கு காலியாக போட்டிருப்பாங்க. கண்டிப்பாக கணவன் மனைவி உறங்குற ரூம்பு, தூங்குற ரூம்பு வந்து தென்மேற்கு மூலை தான். அதே காலியாக போட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த ப்ரொடெக்ஷன் செய்வாங்கல்ல, அதை தொழில் நிறுவனரெல்லாம் செஞ்ச ப்ரொடெக்ஷன் எல்லாம் கொண்டு வந்து அங்கே வச்சுருவாங்க தென்மேற்கு மூலையில். அப்போ அது பெரிய ஹாலாக போட்டு அப்படி யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. கண்டிப்பாக அப்படி யூஸ் பண்ணவே கூடாது. எப்போவுமே ஒரு தொழிலதிபர்னால் தொழில் பண்ணின இடம், ப்ரொடெக்ஷன் பண்ணதெல்லாம் வந்து வடமேற்கில் வச்சா தான் அவங்களுக்கு விற்பனையாகும். இப்போ கணவன் மனைவி தூங்க வேண்டிய இடம் படுக்கை அறை தென்மேற்கு மூலை. சிறு குழந்தைகள் தூங்க வேண்டிய இடம் வடமேற்கு மூலை. அதில் சின்ன குழந்தைங்க பெட்ரூம் வச்சுக்கலாம். ஈசானிய மூலையை எப்போவுமே திறந்த மாதிரி போடணும். அப்படி மீறி ஈசானிய மூலையில் பெட்ரூமோ குட்டி ரூம்போ இருந்துச்சுன்னா ஸ்டடி ரூம்பாக வச்சுக்கலாம், குழந்தைகள் படிக்கிற ரூம்பாக வச்சுக்கலாம். புரியுதுங்களா? அக்னி மூலையில் கண்டிப்பாக அடிப்படை சமையல் கட்டை தான் இருக்கணும். ஆமாம், அந்த அதுக்கு சென்டர்லையே ஆகட்டும், அதாவது வடகிழக்குக்கும் தென்கிழக்குக்கும் சென்டரில் டைனிங் வச்சுக்கலாம். இல்லாட்டி தென்கிழக்குக்கும் தென்மேற்குக்கும் சென்டரில் நடுப்பகுதியில் டைனிங் வச்சுக்கலாம். இந்த மாதிரியான அமைப்போடு இருக்கும்போது இது ஃபுல் வாஸ்து. இது 80% வாஸ்து வேலை செய்யுது. எந்த வீட்டில் பாத்ரூம் உள்ளா இல்லாமல் இருக்குதோ அது ஃபுல் வாஸ்து, அது 100% வாஸ்துன்னு சொல்லலாம். பாத்ரூம் வெளியே இருக்கிற வீடு தான் ஃபுல் வாஸ்து. இதில் வந்து கன்னி மூலையில் நாங்கள்லாம் பாத்ரூம் போடுறதுக்கு ரெஃபர் பண்ணுறதில்ல. எங்கள் டயக்ராமில் எங்களுடைய பிளான்லாம் அந்த பாத்ரூமு நாங்கள் கன்னி மூலையில் தென்மேற்கு மூலையில் போடுறதில்ல, வாயு மூலையில் மட்டும் போட்டு கொடுக்குறோம். அது வந்து 80% வாஸ்து. ஃபுல் வாஸ்து வேணும்னா வீட்டுக்குள்ளே பாத்ரூம் லெட்டின்னு ஆகாது.
ஒரு வீட்டை பொறுத்த வரைக்கும் வெளிச்சம் ரொம்ப முக்கியம். வெளிச்சத்தோட காற்றோட்டம் ரொம்ப முக்கியம். காலையில் எழுந்திரிச்சோமா சூரிய பகவான் வீட்டுக்குள்ளே வரட்டும்னு எல்லாரும் ஜன்னல் திறந்து விடுவாங்க. நல்லா காத்தோட்டமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஜன்னல்லாம் ஓப்பன் பண்ணி விடுவாங்க. இது வாஸ்துப்படி எப்படி அமைக்கணும்?
கண்டிப்பாக அருமையான கேள்வி. நிறைய பேர் நிறைய வீட்டில் ஜன்னல் வச்சுருக்காங்க, ஆனால் திறக்கிறதே இல்லை.
கேட்டால் கொசு வருதுங்கிறாங்க, கேட்டால் காற்று வருதுங்கிறாங்க, தூசி வருதுங்கிறாங்க. இதெல்லாம் ஒரு காரணமே இல்லை. கண்டிப்பாக வந்து ஜன்னல் திறந்து விடணும். எந்த இடத்துல ஜன்னல் திறந்து விடணும்னு கேளுங்க. வடக்கு பார்த்து வச்சிருக்கிற ஜன்னலை, வடக்கு இருக்கிற ஜன்னலை திறந்தால் பெண்களுக்கு நல்லது அந்த வீட்டில், புரியுதுங்களா? அதே மாதிரி கிழக்கு இருக்கிற ஜன்னலை, ஈஸ்ட் சைடு இருக்கிற ஜன்னலை விண்டோ கண்டிப்பாக திறக்கணும். திறந்திங்கன்னா அங்கே ஆண்களுக்கு நல்லது. இப்படி இந்த ரெண்டு பக்கம் இருக்கிற ஜன்னலை முக்கியமாக திறக்கணும். அப்போ கிச்சனில் கண்டிப்பாக வடகிழக்கில் ஒரு ஜன்னல் வச்சுருப்பாங்க. கிச்சனில் போய் காலையில் எழுந்திரிச்சு கிச்சனில் போய் அந்த வடகிழக்கு ஜன்னலை திறந்து விட்டுட்டு தான் நீங்கள் அடுப்பு தொட்டு சாமி கும்பிட்டு அடுப்பில் பால் காய்ச்சி சாமிக்கு வைக்கணும். நாங்கள்லாம் அடுப்பில் பால் காய்ச்சி சாமிக்கு வச்சுட்டு தான் மற்ற வேலையெல்லாம் ஆரம்பிப்போம். அது மாதிரி செய்யணும். எந்த இடத்துல திறக்கணும், திறக்கக்கூடாத இடம், திறக்க வேண்டிய இடம் சொல்லிட்டேன். திறக்கக்கூடாத இடம்னா கன்னிமுலையில் ஏதாவது தப்பு தவறியாக ஜன்னல் வச்சுருந்தாங்கன்னா கண்டிப்பாக திறக்கக்கூடாது. நம்ம ஈசானியத்திலேருந்து வரக்கூடிய நிதி ஸ்தானத்துக்கு போய் டெபாசிட் ஆகும். அதாவது ஈசானியத்துலேருந்து நேராக வந்துச்சுன்னா கிராஸ் ரோடு, கிராஸ் கோடு. அது ஈசானியத்துலேருந்து நேராக கன்னிமுலைக்கு தான் போய் எங்கே டெபாசிட் ஆகும். நிதி ஸ்தானம் அது. அந்த நிதி வந்து கன்னிமுலையில் திறந்துருந்துச்சுன்னா வெளியே விரைய செலவாக மாறி போயிடும். அதுக்காக தான் நாங்கள் அந்த ரூமில் ஜன்னலில், அதே ரூமில் நீங்கள் உச்சப்பகுதியில் ஜன்னல் வந்து திறந்துருக்கலாம். அந்த கன்னி மூலையிலேயே ஈசானியத்தில் ஜன்னல் வைக்கலாம், அக்னி மூலையில் ஜன்னல் வைக்கலாம். அந்த தெற்கு பார்த்த அக்னி மூலையில் தென்கிழக்கு, தெற்கு பார்த்த தென்கிழக்கில் கன்னி மூலையில் ஜன்னல் வைக்கலாம். இந்த மாதிரி வைக்கலாம். அப்படி அவங்களுக்கு பிடிக்கல, புரியல, பிடிக்கல அப்படின்னா நீங்கள் கன்னி மூலையில் ஜன்னலே வைக்க வேண்டாம். அது இன்னும் பெஸ்ட் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
வாஸ்து தொடர்பாக சில எல்லா கோயில்களும் போனால் வந்து கோபுரங்கள் வந்து வாஸ்து தொடர்பாக தான் இருக்கும். வாஸ்து தொடர்பான கோபுரங்கள், கட்டிடங்கள், அதோட பயனெல்லாம் என்ன?
கண்டிப்பாக அருமையான கேள்வி. நிறைய பேருக்கு வந்து இப்போல்லாம் நிறைய பேர் வந்து கோயில் போகிறதுக்கே யோசிக்கிறாங்க. வீட்டில் நான் தீபம் போட்டேங்க, சாமி கும்பிட்டேங்க, விரதம் இருக்கிறேனுங்க, வீட்டிலேயே படத்தை வச்சு தீபம் போட்டேங்க, இப்படியெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் கண்டிப்பாக கோயிலுக்கு போனால் தான் அங்கே இருக்கிற வேவ்ஸ் நம்ம உடம்போடு கலந்து நமக்கு நல்லாயிருக்கும். அது அந்த கோபுரத்தோட வேவ்ஸ் தெரியுங்களா உங்களுக்கு? நம்ம போனதே நம்ம அந்த தொப்பிலெல்லாம் இறக்கி விட்டு, நீங்கள் மார்வாடிகளெல்லாம் பாருங்களேன், தொப்பில் தெரிய தான் சேலை கட்டியிருப்பாங்க. இன்னமும் நான் சீக்கிரட்டாக சொல்லி கொடுக்குறது என்னென்னா, நம்ம வாடிக்கையாளர்களுக்கு கருவறை பக்கத்தில் போய் கரெக்டாக தொப்பில் கீழே சேலை இறக்கி விட்டு தொப்பில் ஒரு இப்படி ஒரு செகண்ட் காட்டிட்டு அப்புறம் நீங்கள் தொப்பில் மூடிக்கங்க. அந்த கருவறையிலிருந்து வரக்கூடிய வேவ்ஸ் நம்ம தொப்பில் பட்டுதுன்னா நமக்கு பூரா பாசிட்டிவாக மாறிடும். நம்ம உடம்பு பூரா பாசிட்டிவாக மாறிடும். நம்மக்கிட்ட ஏதாவது நெகட்டிவ் இருந்தாலும் போயிடும். ஒன்றும் இல்லை, ஒரு ஆரோக்கிய குறைபாடோடு ஒருத்தர் இருக்காங்கன்னு வைங்களேன், கோயிலில் போய் 2 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வர சொல்லுங்கள். கோபுரம் இருக்கிற கோவிலில் போய், கோபுரம் இல்லாத கோயில் இல்லை, கோபுரம் உள்ள கோயிலில் போய் 2 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஆரோக்கியம் அவ்வளோ சூப்பராக நல்லா போயிடும். உடல் ஆரோக்கியம் அவ்வளோ நல்லா இருக்கும். அந்த உடல் சரியில்லாத கூட அந்த கோயிலில் போய் 2 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணும்போது அந்த வேவ்ஸ்கள்லாம் நம்ம மேலே ஏறி, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் நான் சொல்கிறது, அந்த வேவ்ஸ்கள்லாம் நம்ம மேலே ஏறி நம்மளே பாசிட்டிவாக மாற்றிடும்.
சில ஊரில் சொல்லுவாங்க, கோபுரத்துக்கு பக்கத்தில் கோவிலை சுற்றி வீடெல்லாம் வச்சுக்க கூடாது, கடை வீதிகள் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில ஊர்களில் பார்த்தா கோபுரத்துக்கு பக்கத்தில் கோயிலை சுற்றி வீடுகளுமே இருக்கும். அந்த கோபுரத்தோட ஒளி எல்லாமே அந்த வீடுகள் மேலே படும். ஸோ அந்த மாதிரி இருக்கலாமா வாஸ்துப்படி?
நல்ல கேள்வி கேட்டீங்க. எப்படின்னா இப்போ காசியில் பார்த்தீங்கன்னா கோயில் வரைக்குமே வீடுக்கு தான், புரியுதுங்களா?
கண்டிப்பா.
காசியில் நாங்கள் வருஷம் வருஷம் போகலாம் பார்ப்போம். ஆனால் வருஷத்துக்கு வருஷம் இந்த மோடி சார் நல்லா பண்ணியிருக்கிறாரு. அது பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் செவரில் பக்கத்தில் ஒரு வீடு, இந்த காம்பவுண்ட் செவரில் பக்கத்தில் ஒரு வீடு. பார்த்தீங்கன்னா ஒரு 4 அடி சந்து தான் இருக்குது அந்த காசியில் போகிறக்கு உள்ள. இப்போ நல்லா கட்டமைச்சிட்டாரு நல்லா அருமையாக. ஆனால் கோவில் பக்கத்தில் தொட்ட செவத்தில் வீடு இருக்குது.
ஆமாம். ஆனால் நியாயப்படி எங்கள் தாத்தா சொல்லுவார், சாஸ்திரப்படி கோபுரத்திலிருந்து 100 அடி தாண்டி தான் வீடு இருக்கணுமாமா. ஆனால் விநாயகர் கோயில் அதுக்கு அச்சம் இல்லையாமா. விநாயகர் கோயில் வெட்ட வெளிச்சமாக இருந்தால் விநாயகர் கோயிலில் மேக்ஸிமம் கோபுரம் இருக்காது. கோபுரம் இல்லாத வெட்டவெளி விநாயகராக இருந்தால் அச்சம் இல்லையாமா. கோபுரம் இருக்கும் பட்சத்தில் என்ன பண்ணலாம், அந்த கோபுர நிழல் நம்ம வீட்டு செவுரு மேலே விழுந்தால் கோபுரத்தை காம்பவுண்டு வாலில் வரைஞ்சி வச்சிடணுமாமா. அப்போ அந்த நிழல் விழுஞ்சாலும் அது தாக்கம் பண்ணாதாமா அப்படின்னு தாத்தாவோட ஐதீகம். அந்த மாதிரி தவிர்க்க முடியாத கட்டடங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ காளிகாம்பாள் கோவில் கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கட்டடம், அங்கே நாங்கள் வாஸ்து பார்க்க போயிருந்தோம். அப்போ நாங்கள் கிட்ட அந்த டிப்ஸ் தான் சொல்லிட்டு வந்தோம். இல்லையா கோபுரம் ஒரு இதில் போய் ஏதாவது ஒரு ஃப்ளெக்ஸ் ஆஃபீஸில் போய் கோபுரம் மாதிரி ஒரு செஞ்சு அதை கொண்டு வந்து செவுத்துல ஒட்ட வச்சிருக்காங்க, ஒட்ட வச்சுருக்காங்க. அந்த மாதிரி ஒட்ட வச்சுருக்காங்க. அந்த மாதிரி கோவில் பக்கத்தில் குடியிருக்க 100 அடி தாண்டி இருக்கிறதா நல்லது.
வாஸ்துப்படி தொழில் தலங்களுக்கு சிறப்பான அமைப்புகள்லாம் எது?
கண்டிப்பாக சூப்பர் கேள்வி. ஏன்னா எங்கெல்லாம் தொழில் நிறுவனம் இருக்குதோ போய் பார்த்துருக்கோம். நாங்கள் ஆஃபீஸ் வந்து பாருங்க அப்படிம்பாங்க. தப்பு தப்பாக தான் உட்காந்துருப்பாங்க. ஒன்றா வடமேற்கில் உட்காந்துருப்பாங்க, இல்லாட்டி அக்னிமொழியில் உட்காந்துருப்பாங்க, இல்லாட்டி ஈசானியத்தில் உட்காந்துருப்பாங்க. உட்காரக்கூடாது. ஏன்னா தொழில் பண்ணுற தொழில் நிறுவனர் அவர் ஓனர், அவர் எங்கே உட்காரணும்னா மேல் கையில் தான் உட்காரணும். தென்மேற்கு மூலையில் ஆஃபீஸில் டேபிள் போட்டு சேர் போட்டு உட்காரணும். இப்போ வாடிக்கையாளர் வர்றாருங்கன்னா அங்கே வந்து வடமேற்கில் உட்கார வச்சு இவங்க பேசணும். அப்போ அந்த டீலிங் வந்து சுமூகமாக முடியும் வாடிக்கையாளர் வரும்போது. அதுவே ஸ்டாஃப்ஸ் எல்லாம் ஒர்க் பண்ணுறாங்கன்னு வைங்களேன், அவங்கள பிரம்மஸ்தானம் பார்க்கல, அதாவது முதன்மையான ஸ்டாஃபுங்க அப்படின்னா அவங்களுக்கு அனுபவமாக இருக்கிற ஸ்டாஃபுங்க, அவங்களுக்கு ஏற்கனவே சர்வீஸான ஸ்டாஃபுகளை அங்கே முன்னாடி அதாவது பிரம்மஸ்தானம் பக்கம் உட்கார வச்சு அவங்க பேசணும். புரியுதுங்களா? இந்த மாதிரி பேசும் பட்சத்தில் அந்த தொழில் நிறுவனம் நல்ல குபேர சம்பத்தோட நல்லா இருக்கும். கண்டிப்பாக ஒரு தொழில் நிறுவனம் நடத்துகிறவர் வந்து தென்மேற்கு மூலையில் தான் டேபிள் சேர் போட்டு உட்காரணும். வடக்கு பார்த்து உட்காரணும், இல்லாட்டி கிழக்கு பார்த்து உட்காரணும். எந்த திசையான வீடாக ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, அவங்களது வந்து தென்மேற்கு மூலையில் தான் உட்காரணும் நிறுவனர் தலைவர்.
வியாபாரம் அப்படின்னு சொன்னாலே வாஸ்து பார்ப்பாங்க. ஒரு நகை கடையாக இருக்கட்டும், ஒரு பழங்கள் விற்கக்கூடிய கடையாக இருக்கட்டும், அதுக்கெல்லாம் வந்து வாஸ்து எவ்வளோ முக்கியம்?
கண்டிப்பாக முக்கியம். ஏன்னா வாஸ்துப்படி அவங்க உட்காந்து வியாபாரம் பண்ணாதான் அந்த கடையில் நல்ல வியாபாரமாகும், ஜனவசியம் வரும். புரியுதுங்களா? அப்போ அந்த ஜனவசியம் வரணும்னா இந்த நம்ம உட்காந்துருக்கிற, அதாவது என்ன சொல்கிறது, கல்லாப்பெட்டின்னு சொல்லுவாங்க, அது பணப்பெட்டிக்கு பக்கத்தில் உட்காந்துருக்கிற நிறுவனர், அதாவது நம்ம பில்லு பணத்தை கொடுத்துட்டு பில்லை கொடுத்துட்டு பணம் கொடுக்குறோம், அதை பணத்தை வாங்கி கல்லாவில் போடும்போது அந்த இடம் கரெக்டான இடமா இருக்கணும். அந்த இடம் தான் நிதி நிடம். புரியுதுங்களா? நிதி சேரும் இடம்னா தென்மேற்கு தான். அங்கே தான் ராகு மண் சம்மந்தப்பட்ட இடம் அதுதான். ராகு தான் மிக பிரம்மாண்டம், ராகு கூடிய இடமும் அதுதான். புரியுதுங்களா? அதனால் அந்த இடத்துல தென்மேற்கில் அந்த நிறுவனர் உட்காந்து காசு பணமெல்லாம் வாங்கி அங்கே டேபிளில் போட்டாருன்னா அந்த காசு வந்துட்டே இருக்கும், பெட்டி நிறைஞ்சுட்டே இருக்கும்.
நீங்கள் வந்து வாஸ்துவை பற்றி இவ்வளோ தெளிவான விளக்கங்கள் கொடுக்குறீங்க. 25 வருஷமாக வாஸ்துவை பற்றி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. அதுக்கான நிறையா விஷயங்கள் நிறைய மக்களுக்கு வந்து எடுத்து சொல்லிட்டு இருக்கீங்கன்னு சொல்றீங்க. அதை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க.
கண்டிப்பாக நல்ல கேள்வி கேட்டீங்க. அதாவது நாங்கள் கடந்த 25 வருஷமாக இந்த வாஸ்து ஃபீல்டு, அதாவது நேரடி சைட் ஒர்க் தான் போய் பார்த்துட்டு இருக்கிறோம். உள்நாடு வெளிநாடு எல்லா பக்கமும் நாங்கள் போய் பார்த்துட்டு இருக்கிறோம். உங்களுக்கு நிரந்தர தீர்வும் கொடுத்துருக்குறோம். இப்போ நம்மளுக்கு கடந்த ஒரு 8 வருஷ காலங்களாக கிளாஸஸ் போயின்னு இருக்குது. நம்ம கிளாஸ் வந்து மகாகுரு அனந்த வாஸ்து வகுப்பு. இதில் யாருக்கெல்லாம் வாஸ்து நிபுணராக விருப்பம் உள்ளவங்க இதில் எல்லாம் யாரெல்லாம் கலந்து படிக்கணுமோ படிக்கட்டும்.
இவங்களும் தொழில் முறையாக வாஸ்து செய்கிறாங்க. நம்மகிட்ட படித்தவங்களும் இது வரைக்கும் படித்து முடிச்சு போன மாணவர்கள் 2000 மாணவர்கள் இருக்காங்க. யாருக்கெல்லாம் படிக்க விருப்பமோ அவங்க கீழே உள்ள நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி படிக்கட்டும். நம்ம வகுப்பில் வந்து படிக்கிறவங்களுக்கு நம்ம நிறைய சலுகைகள் செய்து கொடுத்துட்ருக்குறோம்.
கண்டிப்பாக. ஸோ வாஸ்துவை பற்றின ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. வாஸ்து எப்படி இருக்கணும், தொழிலுக்கும் சரி, படிப்புக்கும் சரி, ஒரு குடும்பத்திற்கும் சரி, ஒரு ஜன்னல் கூட எப்படி இருக்கணும் வீட்டில் அப்படிங்கிறதுக்கு, ஒரு சமையல் கட்டு எப்படி இருக்கணும், படுக்கை அறை எப்படி இருக்கணும், கணவன் மனைவி அந்யோன்யத்துக்கான அறைகள் எப்படி இருக்கணும், ஒரு பொருளை எங்கே வைக்கணும், ஒரு கால் எடுத்து வெளியே வைக்கணும்னா கூட ஒரு வாஸ்து அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்கும் சரி ஒரு குடும்பத்துக்கும் சரி ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. தொடர்ந்து மக்களுக்கு நிறைய விஷயங்கள் எடுத்து சொல்லிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி, வணக்கம்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.